அனைவருக்கும் வணக்கம். நான் வேளாண் பொறியாளர் பிரிட்டோராஜ் பேசுகிறேங்க. இன்றைக்கு ஒரு மிகவும் சந்தோஷமான நாள். நம்மளோட தேனி மாவட்டத்தோட தமிழாசிரியர் அவர் நம்ம குழுவில் இணைந்ததுக்கப்புறம் பப்பாளி சாகுபடி ரெட் லேடி பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்கு வேணுங்கிற அடிப்படை தகவல்களை இயற்கை முறையில் வளர்க்குறதுக்கான வழிமுறைகளை நம்ம சொல்லி கொடுத்தோம்.
அன்பானவர்களே, உங்கள் அனைவருக்கும் என் வணக்கம். தேனி மாவட்டம் கம்பத்திலிருந்து தமிழாசிரியர் முருகன். கொரோனாவுக்கு பிறகு நான் தமிழாசிரியர் வேலையை விட்டுட்டு இயற்கை விவசாயம் செய்ய வந்துட்டேன். இதுதான் நம்மளுடைய பப்பாளி தோட்டம். முழுக்க முழுக்க பிரிட்டோராஜ் சாருடைய வழிகாட்டுதல் படி இந்த இயற்கை விவசாயத்தை நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இடுபொருட்களாக மீன் அமிலம், ஜீவாமிர்தம் இதெல்லாம் கொடுக்குறேன். இது இல்லாமல் எருக்கு கரைசல் கொடுக்குறேன். பூச்சி விரட்டிக்கு வேப்பிலை கரைசலும் வேப்பங்கொட்டை கரைசல், வேப்ப எண்ணெய் கரைசலும் கொடுக்குறேன். இது வரைக்கும் எந்த ஒரு நோய் தாக்குதலும் இல்லை. பாருங்கள், கீழேருந்து மேலே வரைக்கும் காய் நல்லா பிடிச்சிருக்கு. இந்த இன்னைக்கு காய் உடச்சிக்கிட்டு இருக்காங்க. இந்த பப்பாளி வந்து இந்த பப்பாளி ஆறுக்கு ஆறு போட்டிருக்கேன். ரெட் லேடி பப்பாளி வந்து ஏழுக்கு ஏழு போட்டிருக்கேன். இங்கே பாருங்கள் எப்படி பிடிச்சிருக்குன்னு பாருங்கள். இதுதான் வந்து ஒரு நல்ல வளர்ச்சி. என்னுடைய நண்பர் வந்து கோயம்பேடு மார்க்கெட்டில் பப்பாளி கடை வச்சுருக்காரு. அவர் தான் இந்த ரகத்தை அறிமுகப்படுத்தினார். அவர் பேர் குமரேசன். அவர் சொல்லியிருக்காரு, இந்த நம்பர் பதினஞ்சு ரகத்தில் ஒரு காய் வந்து அஞ்சு நானூறு வரைக்கும் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்போ நம்ம பப்பாளி ஒரு கிலோ வந்து இருபது ரூபாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். பாருங்கள், நாளி பூவன் தான் எவ்வளோ உயரமாயிருச்சு பாருங்கள். நல்ல நல்லா வளர்த்தி அதே சமயத்தில் தூரும் எப்படி கட்டி வருது பாருங்கள்.
பாருங்க, இந்த இடத்துல மண் எவ்வளவு பொல பொலப்பு இருக்குன்னு பாருங்க. எந்த இடத்துல தோண்டினாலும் மண்புழு வரும். அந்த அளவுக்கு மண் வளமாயிருச்சு. இனி இந்த மண்ணில் எது போட்டாலும் வரும். கல்லை பிடுங்கினது போக தப்புன கல்லைகளில் நிலக்கடலை முளைச்சிருக்கு பாருங்க. முழுக்க முழுக்க இயற்கை தான். இயற்கை நம்மளை ஒருபோதும் கைவிடாதுன்னு சொல்லி நம்மாழ்வார் சொல்லுவார். அதை தான் நான் முழுக்க முழுக்க பின்பற்றிக்கு வரேன். அதுக்கு மிகவும் உறுதுணையாக இருக்கிறவர் brittoraj sir. சரி, இந்த பப்பாளியை வாங்குறவங்க நல்ல சுவையாக இருக்குது, நல்ல இனிப்பாக இருக்குன்னாங்க. நானும் சாப்பிட்டு பார்த்தேன், அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்குது. சரி ஐயா, அந்த டெலிகிராம் குரூப்பில் முகவரி போடுங்கன்னு சொன்னால் அந்த முகவரியே போடவே மாட்டார். அவருக்கு ரெண்டு பப்பாளி பழத்தை அனுப்புவோம். அவரும் யான் பெற்ற இன்பம் பெருக வையகம்னு சொல்லி கொள்கை உடையவர். சரி அனுப்பலான்னு பார்த்தா அவர் அந்த அட்ரஸே கொடுக்கவே மாட்டுறார். பாருங்க, எந்த ஒரு செயற்கை உரம் கொடுக்காம ஒரே மாதிரி வளர்ந்துருக்கிற அந்த நாளி பூவன் மரத்தை பாருங்க. ஒரு மரத்தில் எத்தனை பக்கக்கண்டு வந்திருக்குன்னு பாருங்க. பக்கக்கண்டு வர வர அந்த மரம் நல்ல ஆரோக்கியமாக இருக்குன்னு அர்த்தம். பக்கக்கண்டை அறுத்து ரெண்டு கானுக்கு இடையில போட்டேன். அந்த களைகள்லாம் அது மேலே போட்டதுனால சீக்கிரமாகவே மக்க ஆரம்பிச்சிடும். சரி, பப்பாளியில தான் மண் அப்படி இருந்துச்சுன்னு பார்த்தோம். இங்கே பாருங்க, வாழையில் வாழையிலையும் இதே போல தான் பொல பொழப்பாக இருக்குது. ஒவ்வொரு வாழைக்கு இடையில பப்பாளி போட்டிருந்தேன். அந்த பப்பாளி பாருங்க எப்படி எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்க. பாருங்க, நாளி பூவை தார் போட்டிருக்கு. அந்த பூவோடைய இதழ் பாருங்க, குறைஞ்சது ஒரு ஒன்றே முக்கால் அடி அந்த இதழோடைய நீளம் இருக்குது. அப்போ அந்த பூ எவ்வளோ பெருசாக போட்டிருக்குன்னு பாருங்க. உண்மையிலே நான் இதுக்கு முன்னாடி ப பாடு கண்டு போட்டிருந்தேன், நான் நாளி போனேன். அந்த பூவெல்லாம் வந்து இவ்வளோ பெருசாக நான் போட்டு பார்த்ததே இல்லை. உண்மையிலே இதுதான் இந்த நாளி பூவன் தான் பெருசு பெருசாக போட்டிருக்கு.
காரணம் வித்துன்னு சொல்லலாம். அதே சமயத்தில் நம்ம கொடுத்த அந்த இடுபொருட்கள் இதுவும் சொல்லலாம். இயற்கையினுடைய ஒரு மகத்துவம். நம்ம இந்த ஏரியா மக்கள் ஒரு நம்பிக்கை வச்சுருக்காங்க, வடக்கு பக்கம் தார் தள்ளினா வாழ வைக்கும் அப்படின்னு சொல்லி. உண்மையிலே முத முத போட்ட தார் ஆடி ப பதினெட்டாம் தேதி ஆடி பெருக்கு அன்னைக்கு போட்டுச்சு. வடக்கு பக்கம்தான் போட்டிருக்கு. அநேகமாக என்னுடைய வாழ்க்கையும் நல்ல சிறப்பாக இருக்கும்னு நம்புகிறேன். நம்பிக்கை தானே வாழ்க்கை. அதே போல் ஒவ்வொரு தாரும் பதிமூணு சீப்பு போட்டிருக்கு. பதிமூணு, பதினொன்று, பன்னெண்டு இது போல் சீப்புகள் போட்டிருக்கு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த பாருங்க, ஒரு இதழ் எவ்வளவு நீளமாக இருக்குன்னு பாருங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இவ்வளவு மூணு வருஷமாக நம்ம பொறுமை காத்ததுக்கு இந்த வருஷம்தான் நல்ல பலன் கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். தார் தள்ளி போட்டுக்கிட்டு இருக்கு. அதே மாதிரி இதுவும் தார் வந்துக்கிட்டு இருக்கு. இந்த பாருங்க, அடுத்து ஒரு பூ போட்டுக்கிட்டு ரெண்டு மரத்துக்கு இடையில பப்பாளி போட்டிருந்தேன். அந்த பப்பாளியுமே நல்ல செழிம்பாக இருக்குது. பார்க்குறதுக்கே நமக்கு ஆசையாக இருக்குது. அதுக்கு அடுத்து இன்னொன்று, இந்த மாதிரி இயற்கை விவசாயம் பண்ணுறதுனால ஏகப்பட்ட குருவிகள்லாம் வந்துச்சு. அதாவது அந்த அதனுடைய வயிறு பகுதி மஞ்சளாகவும் அதனுடைய ரெக்கை பகுதி வந்து சாம்பல் நிறத்தில் இருந்துச்சு. ஒரு ஐநூறு குருவிலாம் வந்து உக்காந்து அப்படியே பறந்து போகும். கொக்கு வந்துச்சு. ரெண்டு மூணு இடத்துல தேனீக்கள் கூடு கட்டியிருக்கு. உண்மையிலே ரொம்ப மன மகிழ்ச்சியாக இருக்குது. நம்ம பூச்சிக்கொல்லியெல்லாம் பயன்படுத்துறதில்ல, பூச்சி விரட்டி பயன்படுத்துறதுனால எல்லா பறவைகளும் தோட்டத்துக்குள்ளே வந்து போகுது. அதுதான் பெரிய சிறப்பு. இந்த பாருங்க, இங்கே ஒரு இடத்துல வாழைத்தார் போட்டிருக்கு. உசிலம்பட்டியிலேருந்து அன்பு ஃப்ரூட்ஸ் இந்த ஒரு கம்பெனிக்காரங்க வந்து நம்ம பப்பாளியை எடுத்துகிட்டு போகிறாங்க. வார வாரம் வந்து ரெண்டு டன்னு ரெண்டு டன்னு எடுத்துக்கிட்டு இருக்காங்க. விலை வந்து இருபது ரூபா ஒரு கிலோ. இது வரைக்கும் நான் ஏழு டன்னு போட்டாச்சு. இன்னும் ஒன்றரை வருஷத்துக்கு இந்த பப்பாளியை உடைக்கலான்னு சொல்லி எனக்கு ஒரு ந நம்பிக்கை கொடுத்துருக்காங்க.
காசு ரொக்கமாகவே இதே இடத்துல கொடுத்துட்டு போயிடுறாங்கன்றது ஒரு நல்ல சிறப்பான விஷயம் விவசாயிகளுக்கு. இந்த பப்பாளி வந்து ரெட் லேடி வகையை சேர்ந்தது. இந்த கண்டை வந்து பழனிக்கு பக்கத்தில் தாளையூத்துன்ற ஒரு கிராமத்தில் கார்த்திக் என்பவர் நாற்று பண்ணையில் வந்து எடுத்துகிட்டு வந்தேன். அப்போ ஒரு கண்டு வந்து பதினாறு ரூபா. அவரே கண்டெல்லாம் எப்படி வைக்கணும்னு வழிமுறையெல்லாம் சொன்னார். அதாவது குழி போட்டு அளவான குழி எடுத்து வைங்க, வச்சுட்டு உடனே தண்ணியை ஊற்றிருங்க, கண்டு எந்த ஒரு இதுவும் பாடே போகாது அப்படின்னு சொன்னார். அதே போல் செஞ்சதில் ஒரு சில கண்டு தான் பாடு போச்சே தவிர அதிகமான கண்டு பாடே போகலை. அதே மாதிரி நல்ல கண்டை வளர்த்து கொடுத்துருந்தாரு, எந்த ஒரு சேதமும் இல்லை. இந்த நேரத்தில் நான் அந்த நாற்று பண்ணை கார்த்திக்குக்கும் நான் நன்றியை சொல்லிக்கிறேன். சுருளிப்பட்டியில் இருக்கிற ரைஸ் மில்லில் போய் ரெண்டு லோடு சாம்பல் எடுத்துகிட்டு வந்தேன். பாருங்கள் சாம்பல், அதை மரத்தை சுற்றி தூவியிருக்கேன். மழை பெஞ்சு அப்படியே மண்ணில் நல்லா உள்ளே போக ஆரம்பிச்சிருச்சு. வேர் நல்லா இருக்கிறதுக்காக சூடோமோனஸு ட்ரைகோடெர்மா விரிடி கொடுக்குறேன். அதுக்கடுத்து வேமு கொடுத்துருக்கேன். இது இல்லாமல் ஒரு சில மரங்களில் இந்த பூச்சி இருந்துச்சு, அதற்கு மெட்டாரைசியம் அதை தெளித்து விடுங்கன்னு சொன்னார், அதையும் தெளிச்சிருக்கேன். மொத்தத்தில் பிரிட்டோராஜ் சாரு என்ன சொல்கிறாரோ அதை அப்படியே நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். நல்லா இருக்குது. என்ன சொல்கிறதுன்னு வார்த்தைகளே வரமாட்டேங்குது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இயற்கை விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் பொறுமை ரொம்ப அவசியம். அதே மாதிரி தேடணும் என்னென்ன பொருள் எங்கெங்கே மலிவாக கிடைக்குது அப்படின்றது. நான் இந்த சாம்பல் கிடைக்கிறதுக்கே ஒரு வருஷம் ஆயிடுச்சு. ஓ ஹோட்டலில் இருக்கிற சாம்பல் எடுத்துக்கு வந்து பார்த்தேன், அளவாக இருந்துச்சு, பத்தலை. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக விசாரித்து இப்போ அந்த ரைஸ் மில்லில் இருக்கிற வீணாக போன அந்த தவிடு தூசி எதாக இருந்தாலுமே அள்ளிட்டு வந்து அப்படியே ஒவ்வொரு மரத்துக்கு அடியிலையும் போட்டிருக்கேன்.
நீர் மேலாண்மை மற்றும் பண்ணை மேம்பாடு இந்த குழு டெலிகிராம் குழுவில் நீண்ட காலமாக அவங்க பயணிச்சுட்டு வராங்க. நம்ம சொன்ன ஒரு சின்ன சின்ன ஆலோசனைகளையும் மனதில் எடுத்துக்கிட்டு மீன் அமிலம் தயாரித்து, ஈயம் கரைசல் தயாரித்து, அது மட்டும் இல்லாமல் அடி உரம் கொடுக்கறது, இடைப்ப இடையில இருக்க நல்ல வேர் ஓடுறதுக்காக ராக் பாஸ்பேட் பயன்படுத்துறது, சா இது கோமியம் பயன்படுத்துறது, இன்னும் சொல்ல போனால் பாஸ்போ பாக்டீரியா, அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்கக்கூடிய கரும்பு ஆலைகள்லேருந்து சாம்பல் வாங்கிட்டு வந்து போட்டது சாம்பல் சத்துக்காக. இதை கொஞ்சம் தொடர்ச்சியாக ஆரம்ப காலத்தில் எந்த விதமான பூச்சிகள் கடிக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ரொம்ப கவனம் எடுத்து அந்த குறிப்பிட்ட வெயில் நாட்களில் சாறு உறிஞ்சும் பூச்சிகளோட தொல்லைகள் வராமல் அவங்க தொடர்ந்து நம்மளுடைய பூச்சி விரட்டி திரவங்களை தெளித்ததோட விளைவு இன்னைக்கு நல்ல மகசூல் எடுத்திருக்காங்க.
அது மட்டும் இல்லாமல் இந்த சாணியில் வந்து ராக் பாஸ்பேட்டு, சாம்பல், எருக்கலை, வேப்ப புண்ணாக்கு இதெல்லாம் கலந்து இதை வந்து செறிவூட்டப்பட்டு போட்டிருக்கேன். இன்றைக்கி தான் ஒரு பேர்ட்டு பேட்டிருக்காங்க. இன்னும் ஒரு வாரம் கழித்து இன்னொரு பேர்ட்டு நம்ம பேட்டுவோம். எருக்கு கரைசல் தயார் பண்ணுறதுக்காக எருக்கலையை தண்ணியில் ஊற போட்டிருக்கேன். அதே போல் வீணான காய்கறி, பழங்கள் இதெல்லாம் வந்து மொத்தமாக ஒரு இதில் போட்டிருக்கேன். அதை அப்பப்போ கிண்டி மட்டும் விடுவேன். அது நொதித்த தன்மையில் வந்துக்கிட்டே இருக்குது, ரெடி ஆகிக்கிட்டே இருக்குது. இயற்கை விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் எதுவுமே வீண் கிடையாது. இதுதான் நம்ம உர தொழிற்சாலை. இந்த இதில் வந்து கியூமிக்கெல்லாம் கலந்து வச்சுருக்கேன். வணக்கம். இவர் தான் வந்து நம்ம தோட்டத்தில் பப்பாளி எடுத்து போகிற வியாபாரி. உசிலம்பட்டியிலேருந்து வந்திருக்காரு பார்த்திபன் அவர்கள். இப்போ நம்ம தோட்டத்தை பற்றி அவருடைய அபிப்பிராயத்தை கேளுங்க.
சொல்லுவானே. நல்லா இருக்குண்ணே காய், எந்த ச- நொடியும் இல்லை, சீக்கும் இல்லை, நல்லா இருக்குண்ணே. கொண்டு போகிறாலும் வேணும்ன்றாங்க, விருப்பப்படுறாங்க. இந்த மாதிரி எல்லாம் போட்டால் நல்லாத்தான் இருக்கும். இயற்கை ருசியும் நல்லா இருக்குண்ணே சாப்பிட்றதுக்கு. இந்த ஃபீல்டை பற்றி ரொம்ப விருப்பப்படுறாங்க வியாபாரி. பத்து நாளுக்கு ஒரு வாட்டி இருக்குது, அஞ்சு நாள் எடுத்து கொடுன்னு கேட்குறாங்க. அந்த அளவுக்கு இருக்குது காய், பிரமாதமாக இருக்குண்ணே.
விலை என்ன விலைக்கு எடுக்கிறீங்க?
இருபது ரூபாண்ணே இன்னைக்கு.
உங்களுக்கு இதில் ஏதாவது விலை கட்டுப்படி ஆகுதா?
ஆ, கட்டுப்படி ஆகுதுண்ணே.
சரி, சந்தோஷம்ப்பா, நன்றிப்பா.
சந்தோஷம், நன்றி.
இப்போ பப்பாளியை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து ஒரு விவசாய இயற்கை விவசாயிகளுக்கு வந்து ஒரு லேசான ஒரு வேலை. மற்ற நம்ம கத்திரிக்காய், வெங்காயம், மிளகாய் இதெல்லாம் போட்டால் நம்மளே பறித்து நம்மளே வண்டியில் எடுத்து போய் வியாபாரிகிட்ட கொடுக்கணும். ஆனால் அப்படி இல்லை, இவங்களே என்ன செய்கிறாங்க, வண்டியை கொண்டு வந்துடுறாங்க, ஆளுகளும் வந்துடுறாங்க. இவங்களே வந்து சுமந்துக்கு வந்து இதோ இது மாதிரி பேப்பரில் சுற்றி சுற்றி போட்டுறாங்க. மறுநாளே வந்து பழுக்க ஆரம்பிச்சிருது, நல்லாவே இப்போ முழுசாக மஞ்சள் நிறமாயிருது. அதனால் விவசாயிகளுக்கு ஒரு வேலை சுமை குறையுது. தரை வழியாக வந்து சூடோமோனஸும் ட்ரைகோடர்மா விரிடி மாதம் தவறாமல் கொடுத்துட்றேன். அதனால் வேர் சம்மந்தப்பட்ட எந்த ஒரு இதுவும் வர்றதில்லை. அடுத்து வார வாரம் ஏதாவது ஒரு பூச்சி விரட்டியை அடிக்கிறதுனால இலைகள்லையும் நோய் தாக்குதல் இல்லாமல் இருக்குது. அதுக்கு பொறுமையும் அந்த தொடர்ந்து கண்காணிப்பு இருந்துக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் நம்ம அந்த இயற்கை விவசாயத்தில் அதை ஜெயிக்க முடியும். மற்ற இதில் போல் பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை ம உரம் வச்சோம், பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை மருந்து அடித்தோம் அப்படின்னா இயற்கை விவசாயத்தில் சரியாக வராது. வார வாரம் தொடர்ந்து அதை நோய் வர்றதுக்கு முன்னாடி வருமுன் காப்பதே சிறந்தது போல் நம்ம ஏதாவது ஒரு கரைசலை அடிச்சுக்கிட்டே இருந்தோம்னா நோயே வராது. இப்போ நீங்கள் பார்க்குறது நாளிப்பூவன். இந்த ஒரு இடத்துல மட்டும் நாளிப்பூவனை நாங்கள் அப்படியே விட்டுட்டோம். இதில் இந்த ரெண்டரை வருஷத்தில் எப்படியும் குறைஞ்சது ஒரு ஏழு தார் வெட்டிட்டோம். இப்போ பாருங்கள், இங்கே ஒரு தார் இரு இருக்குது, இங்கே ஒன்று இருக்குது, இங்கே ஒன்று போட்டுக்கிட்டு இருக்குது. இதற்கு நாங்கள் வேறு எதுவுமே கொடுக்கல. மாட்டு சாணத்தில் மண்புழுவு, சாம்பல் இதெல்லாம் கலந்து போட்டோம். சாம்பல் தனியாக போட்டிருக்கு. வார வாரம் தண்ணி பாய்ச்சுறோம், அவ்வளோதான். ஆனால் ஒரு தார் வெட்டின பிறகு அடுத்த ஒரு மாதத்துலேயே அடுத்த தார், அடுத்த தார், இப்படி நான் குறைவாக தான் அந்த ஏழு தாருன்னு சொல்லியிருக்கேன். ஒரே தூரில் நிறைய தாறுகள் வருது. இது இப்படி பார்க்குறது இயற்கை விவசாயத்தில் மட்டும்தான் இந்த இதை நம்மளால் சாதிக்க முடியும்.
அதே போல் விலையை வாங்கிக்கிட்டு கடன் சொல்கிறதோ இழுத்து கடத்துறதோ அதெல்லாம் எதுவுமே கிடையாது. இதே இடத்துல முழுசாக அவங்களே பறித்து பேப்பர் சுற்றி எல்லாம் போட்ட பிறகு எலை எவ்வளோ இருக்கோ ஒரு டன்னுக்கு ஐம்பது கிலோ கழிச்சிக்கிட்டு மிச்சத்தை அப்படியே ரொக்க காசாக தான் கொடுத்துட்டு போகிறாங்க. இந்த விஷயங்களெல்லாம் ஏதோ பெருமைக்காக சொல்லலை, மனசார அடி மனசுலேருந்து சொல்கிறேன். இயற்கை விவசாயத்தை எல்லாரும் பண்ணால் அதை சாப்பிட்ற மக்களும் நல்லா இருப்பாங்க, அதை உற்பத்தி பண்ணுற விவசாயி நல்லா இருப்பாங்க. என்ன ஒன்று, அந்த விலை நிர்ணயம் பண்ணுற இடத்துல நம்ம இல்லை.
அவங்களோட பேட்டி வந்து உண்மையிலே அவருக்கு அவரோட சேர்ந்து எனக்கும் பயங்கர சந்தோஷம். முகம் பார்க்கல இன்னும் ரெண்டு பேரும் ஒருத்தரை ஒருத்தரை பார்த்துக்கல. அதே நேரத்தில் ஒரு குழு மூலமாக சொல்லக்கூடிய அந்த விஷயங்களை உள்வாங்கிட்டு நம்பிக்கையோட நம்பிக்கையோட இயற்கை விவசாயம் செஞ்சால் கண்டிப்பாக மண்ணையும் பயிரையும் நல்லா கொண்டு வரலாம், அதில் அதிகமான லாபம் பெறலாம். இது மட்டும் இல்லாமல் தேனி மாதிரியான ஒரு மாவட்டத்தில் அதிக விளைச்சல் தர அதிக விவசாயம் நடக்கக்கூடிய தீவிர விவசாயம் நடக்கக்கூடிய அந்த பகுதியில் ஒரு நல்ல ஒரு முன்னுதாரணமாக இருக்கணும்னு அவங்க நினச்சி பண்ணினாங்க. இந்த குழுவில் நம்ம சொல்லக்கூடிய எப்பவும் சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான வார்த்தை இருக்குங்க, இயற்கை விவசாயத்தை நம்புங்க, அது நம்மளை கைவிடாதுன்னு. அதை உண்மையிலே அவங்க மனசில் எடுத்துகிட்டு பண்ணது எனக்கு மிக மிக பெரிய சந்தோஷம். இன்னும் அவங்க பல வெற்றிகள் பெறணும். பப்பாளி கடையில் அவங்க நிலக்கடலை ஊடு பயிராக போட்டு நல்ல விளைச்சல் எடுத்தாங்க. ஊடு பயிர் போட்டாலே கூடுதல் இடுபொருள்கள் கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிற நம்மளுடைய அறிவுரையை அவங்க ஏற்றுக்கிட்டாங்க. நிறைய பேர் நினைப்பாங்க, ஏன் வந்து நம்ம இயற்கை விவசாயத்தில் அதிக இடுபொருள்கள் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. கெமிக்கலில் அவங்க என்ன செய்கிறாங்களோ அதை இயற்கையில் நம்ம களை சமமாக கொடுக்கும்போது அதில் ஒரு மூட்டைக்கு பதிலாக நீங்கள் நம்ம மூணு தடவை கொடுக்க வேண்டியிருக்கும். ஆனால் அது மண்ணுக்கு பாதகம் செய்யும், நம்மளோடது மண்ணில் இருக்க நுண்ணுயிரிகளை வளர்க்கும். இதுதான் வித்தியாசம். நிலையான வருமானம் தரும் இயற்கை விவசாயம், நிலையான வருமானம் தரும். அதுதான் நம்மளுடைய தாரக மந்திரம். அதை சொல்லிக் கொடுக்குறோம், கண்டிப்பாக அதை கடைபிடிங்க. இந்த மாதிரி வெற்றி செய்திகள் தமிழகம் எங்கிருந்து வரணும், உலகம் எங்கிருந்து வரணும் அப்படிங்கிறது எங்களுடைய ஆசை. ரொம்ப நன்றிங்க.